தமிழ் சினிமா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் புது டைரக்டரோ இல்லை புதுமுக நடிகர்களோ இருந்தாங்கன்னா போதுமான விளம்பரங்கள் கிடைக்காது. ஸோ அது பாட்டுக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த படத்தை பார்த்த ஒரு 20 பேர் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே பரவி விமர்சகர்கள், அது ஆனந்த விகடனாக இருந்தாலும் சரி, குமுதம், குங்குமம், மற்ற பத்திரிகைகள், அப்புறம் சன் டிவி திரை விமர்சனம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் உண்மையாலும் நல்லா இருக்க பட்சத்தில் வேற லெவலில் கொண்டாடுவாங்க. ஸோ சன் டிவிலேயே படத்தை ஒரு குறிஞ்சி மலர்னு சொல்லிட்டாங்களே, ஆனந்த விகடன்லேயே அந்த படத்தை அப்படி பாராட்டி தள்ளிட்டாங்களே, அப்போ இந்த படம் செம்மையாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் கூட்டம் மிகப்பெரிய அள்ளும், அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடும். ஸோ அப்படி நூற்றுக்கணக்கான படங்கள் இருக்குது. 16 வயதிலே ஆகட்டும், நமக்கு தெரிஞ்ச உதாரணமே வருமே, சேதுங்கிற அந்த படம் ஒன்று போதும். ஸோ அந்த படம் ஒரு வாரம் வந்து கூட்டமே கிடையாது. ஆனால் ஆனந்த விகடனில் 50 மார்க் போட்டதும் சன் டிவியில் இந்த படம் ஒரு குறிஞ்சி மலர்னு சொன்னதும் வேற லெவலில் இருந்துச்சு. இதற்கு நல்ல படங்கள் எல்லாமே உதாரணம். ஆனால் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குது? விமர்சகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் பெருகிட்டாங்க. யூடியூப் வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உன் படம் எனக்கு வேணும், நான் வந்து உன் படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுச்சுன்னா சொல்லணும்னா எனக்கு பணம் கொடு, நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நீ எதுவுமே சொல்ல வேணாம், நான் பணம் தர முடியாது, நாங்களே லோ பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னால், இங்கே பாரு, நீ பணம் நான் தந்தீன்னா படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், பணம் தரலினா ரிவ்யூலாம் போடாமல் இருக்க மாட்டேன், பதிலுக்கு உன் படத்தை கிழிச்சு நாலு நாளாக தொங்க விடுவேன் அப்படின்னு ரவுடித்தனம் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த பண்ணாடைகள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து விஸ்வரூபம் எடுத்துருச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ படம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக காசு எங்களுக்கு கொடுங்க, 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 8 லட்சம் 10 லட்சம் கொடுங்க, அப்போ தான் நான் வந்து படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா கிளி கிளி கிழிப்பேன். சாதாரணமாக 200 கோடி 300 கோடியில் பட்ஜெட்டில் படம் இருக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் பணம் தரதுக்கு என்ன கேடு அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டல் தொழில் போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்து தான் இருக்கோம். அதாவது இந்த ஒரு 7-8 வருடங்களாக இந்த ரிவ்யூவர்ஸ் தொல்லை வந்து மிகப்பெரிய கொடூரத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் விடிவு காலம் எப்போ பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கு மேலே தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள் இவங்கிட்டிருந்து ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமை நிலந்தால் மட்டும்தான் இந்த பெய்ட் ரிவ்யூர்ஸ், இந்த மாதிரியான பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ஒழியும். ஸோ அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.